மனதின் பிரார்த்தனைகளுக்கு பகவான் செவிசாய்க்கும் ஓர் புண்ணிய பூமி உண்டு. நோய் துயரங்களிலிருந்து விமோசனத்திற்கும் அபீஷ்ட சித்திக்கும் பகவான் கிருஷ்ணர் அருள் புரியும் இடம். கேரளாவில் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள தொடுபுழாவுக்கு அருகில் இடவெட்டி என்ற புண்ணிய கிராமத்தில் அங்கே வருடத்தில் ஒருமுறை மட்டும் நடைபெறும் ஓர் மகா புண்ணியம் உண்டு. ஔஷத சேவை. என்ன இந்த ஔஷத சேவை? இது வெறும் மருந்து அல்ல. பகவான் திருமுன்னே வேத மந்திரங்களால் ஜெபித்து புனிதமாக்கப்பட்ட ஒரு திவ்ய ஔஷதம். துவாபரயுக பழமையான இந்த புண்ணிய பூமியில் தேவ வைத்தியர்களான அஸ்வினி தேவர்களின் புத்திரரான நகுலனே இந்த சைத்தன்யத்தை பிரதிஷ்டை செய்தார். அந்த சக்தி இன்றும் இங்கு நிறைந்து நிற்கிறது. வெறும் வயிற்றில் இந்த ஔஷதத்தை உட்கொண்டு அனைத்தையும் பகவானிடம் சமர்ப்பித்து பிரார்த்திக்கும் அந்த தருணம், அதை அனுபவித்துத்தான் உணர வேண்டும். ஆயிரக்கணக்கானோருக்கு ஆறுதல் அளித்த அந்த புண்ணிய தினம் இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வரவிருக்கிறது. அன்றைய தினம் இஷ்ட சித்தி பெற பக்தர்கள் நாணயப்பறை சமர்ப்பிக்கலாம். நோய் நிவர்த்திக்காக ஆயுர்வேதத்தின் கடவுளான தன்வந்திரிக்கு சிறப்பு அர்ச்சனையும் செய்யலாம். பகவான் கிருஷ்ணரின் இந்த அபூர்வமான கருணையை, இந்த அனுகிரகத்தை பெற, இதை கேட்கும் உங்களை இங்கு வந்து சேர பகவான் அனுகிரகிக்கட்டும். சகல துயரங்களும் நீங்கி பகவானின் பரிபூரண அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.